ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. உன்னுடைய உறவினர் ஒருவர் அல்ல, இருவரின் மூலம் உனக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது. அந்த இருவரிடத்திலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு எதிராக சதி செயல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தேவையில்லாமல் உன்னை நீ வருத்தி கொண்டிருக்காதே. நீ இப்பொழுது வாழ்க்கை என்னும் கடலில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை எப்படியாவது மீட்டு உன் அப்பா நான் கரை சேர்த்து விடுவேன். நீ நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வருத்தம் கொள்ளாதே. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்பு நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெற்று நிற்கத்தான் போகின்றாய். கவலை கொள்ளாமல் இரு. கோபம் எதற்காகவும் கொள்ளாதே. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உன்னுடைய அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவுமே நடக்காது. சிலர் உனக்கு பின்னால் நின்று உன்னை கேலியாக பேசுகிறார்கள் என்று வருத்தம் கொண்டிருக்காதே. நீ நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உன்னை விமர்சனம் செய்பவர்கள், கேலி கிண்டல் செய்பவர்கள். செய்வதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா? அவர்களால் உன்னுடைய தரத்திற்கு வர முடியவில்லை. அவர்களால் உன் நிலையை விட கீழ் நிலையில் உள்ளார்கள். உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லை. அதனால்தான் அவர்கள் உன்னை துன்புறுத்தி பார்க்கின்றார்கள். உன்னை துன்புறுத்தி நீ சற்றும் கவலைப்படாமல் இருக்கும் பொழுது அவர்கள் இன்னும் அதிகமாக காயப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள். அவர்கள் முயற்சிகள் அனைத்தும் வீண் போகத்தான் வேண்டும். நீ அதுவரை பொறுமை காக்கத்தான் வேண்டும். நீயும் அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு அவர்களிடம் சண்டையிடக்கூடாது. அந்த இருவரும் உன்னிடம் சில சமயங்களில் நன்றாக பேசுவது போல் உதட்டளவில் பேசிவிட்டு பின்னால் சென்று உனக்கு எதிரான பல வேலைகளை பார்க்கின்றார்கள். உன்னை சுற்றி அனைவரிடத்திலும் உன்னுடைய குறைகளையும் உன்னுடைய கஷ்டங்களையும் நீ கூறி அவர்களிடம் ஆறுதல் தேடுகின்றாய் சில சமயங்களில். நான் முக்கியமாக உன்னிடம் கூறுவது அனைவரிடத்திலும் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளாதே என்பதுதான். உனக்கு முக்கியமான உறவு யார், உண்மையான உறவு யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடம் மட்டுமே உன்னுடைய நிறை குறைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அனைவரிடத்திலும் கூறும் பொழுது உனக்கு பின்னால் சதி செய்பவர்கள் உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுகின்றார்கள். அவர்கள் ஒருவர் அல்ல, இருவர்.
அவர்கள் இருவருமே உனக்கு நெருக்கமானவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். உனக்கு உறவினராக இருக்கின்றார்கள். உன்னுடைய முகத்துக்கு முன்னால் ஒரு மாதிரியும் உன் முதுகுக்கு பின்னால் வேறு மாதிரியும் பேசுகின்றார்கள். அவர்களை எப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? நீ அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவை உன் கண்ணில் படும்படி அப்பா நான் செய்துள்ளேன். நான் சொல்வதை கேட்டு அவர்களிடமிருந்து விலகி சென்று விடு தங்கமே. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியும். நான் உனக்காக மட்டுமே இதை சொல்கின்றேன். இதை முழுமையாக புரிந்து கொண்டு அவர்களிடம் இருந்து பிரிந்து சென்று விடு. முதலில் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ ஆராய வேண்டும். அதன் பிறகுதான் உன் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். கவனமாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.